Dharvin Physio channel. அடுத்த ஒரு ஃபுட்டு வந்து காளான். காளானுங்கிறது இந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த காளான் வந்து இதில் வந்து நிறைய நல்ல சாப்பிட்ற காளான் இருக்குது, விஷ காளான் இருக்குது. சாப்பிட்ற காளான் தான் இப்போ வந்து நிறையா கடையிலையும் கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. அன்னன்னைக்கு அவங்க நல்லது தான் விற்கிறாங்க, கெட்டதை எடுத்துருவாங்க மேக்ஸிமம். நல்லா அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், ஃபைபர் அதிகமாக இருக்கும், கார்போஹைட்ரேட் கொழுப்பெல்லாம் இருக்காது இந்த காளானில். அதில் காளான் சூப்பு, சரிங்களா? காளானும் கிடைக்குது நிறைய இடத்துல. இந்த பானிபூரி கடையிலும் காளான், அதில் சத்து இருக்குது. அதில் கண்டிப்பாக காளான் சூடாக இருக்கும், சாப்பிட்லாம். நல்லா ஹீட் பண்ணி நல்லா கொடுப்பாங்க, கிரேவி மாதிரி. காளான் சூப்பும் சாப்பிட்லாம். சாப்பாட்லேயும் பிரியாணி, காளான் பிரியாணி சாப்பிட்லாம், சரிங்களா? இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா குழந்தைங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், சரிங்களா? ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம் குழந்தைங்க, வளர்கிற குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கு டயபெட்டிஸும் கண்ட்ரோல் பண்ணுது, சரிங்களா? இதில் கார்போஹைட்ரேட் கொழுப்பு கம்மியாக இருக்கிறதால இது வந்து பெரியவங்களும் எடுத்துக்கலாம். அதனால் இந்த வீடியோவோட நோக்கமே காளான் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா சிங்க், காப்பர், அயன். இது இரும்பு சத்து எல்லாத்துக்கும் தேவையா? குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையா? காப்பர் தேவையா? சரிங்களா? சோடியம் கம்மியாக இருக்கும், பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். இருதயத்துக்கு தேவையா? எல்லா மினரல்ஸும், விட்டமின் கே, சி, டி எல்லாமே இருக்குது இதில், சரிங்களா? முக்கியமான அருமையான டயட்டு. ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 150 ரூபாய் ரெண்டு பாக்கெட் வாங்கினாவே ஒரு நாளைக்கு குழந்தைங்க 3-4 பேர் திருப்தியாக சாப்பிடலாம். பிரியாணி செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சேர்த்துக்குங்க. அருமையான இந்த விழிப்புணர்வு தான் இந்த காளான் பற்றி விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. இப்போ நிறையா காளான் பண்ணி வைக்கிறாங்க. அருமையான புரதம் கண்டிப்பாக இருக்குது, அதில் நிறையா இருக்குது. அதனால் அனைவரும் குழந்தைங்களுக்கு காளானை வந்து நல்லா சாப்பாட்டில் பிரியாணி செஞ்சால் கூட நல்லா மென்று சாப்பிடுங்க. இந்த மாதிரி காளான் கொஞ்சம் சேர்த்து குழந்தைங்களுக்கு சாப்பாடை வாயை மூடி 32 முறை மென்று சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம டபக் டபக் டபக்குன்னு முழுங்கிடுறோம், இட்லி, பரோட்டா, தோசைன்னு. வாயை மூடி மென்னும்போது எல்லா சலைவாவும் சுரந்து கூடாகி அதுவே செரிமானம். குடிக்கும்போது சாப்பிடும்போது நிறைய பேர் தண்ணி குடிச்சிட்டு குடிக்கவே கூடாது. சாரி, அதுக்காக அந்த வீடியோ போடுறேன். சாப்பாடை நல்லா குழந்தைங்களுக்கு மென்று சாப்பிட, நொறுங்க தின்றால் 100 வயதும்பாங்க, அது அவ்வளோ அர்த்தம் இருக்குது. சாப்பாடை முழுங்காதீங்க, நல்லா மென்று தின்னுங்க. சாப்பிடும்போது தண்ணி மேக்ஸிமம் குடிக்காதீங்க. தவறி பெரியாச்சுன்னா கொஞ்சோண்டு குடிங்க. மென்று சாப்பிட்டா பெறையாறாது. அது சாப்பிடும்போது பேசவும் கூடாது. வேறு கொஞ்சம் விழிப்புணர்வுக்காக அந்த வீடியோ போடுறேன், சாரி, ஓகேங்களா? இந்த காளானை வந்து ஒரு பிரியாணி செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்க செஞ்சு ரொம்ப செலவுலாம் ஆகாதுங்க. நம்ம ஹெல்த்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நம்ம ஹெல்த் இல்லைனா எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவு தான் லட்சக்கணக்கில் வரும், ஆயிரக்கணக்கில் வரும். அதுக்கு இந்த சத்தான உணவு 2000 ரூபாய் மாதம் செலவு பண்ணால் அது ஒரு முதலீடு, சரிங்களா?
அதால் ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டல் செலவு குறையும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வரும், நல்லா தூக்கம் வரும், நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, மூளை நல்லா செயல்படும், தன்னம்பிக்கை அதிகமாகும், முடியும் அப்படிங்கிறது தான் எல்லா வகையிலையும் நம்ம உடல் நலம் தான் வருமானம் பெருக்கிற வழிகள் நிறையா தோன்றும். சரிங்களா? அதால் காளான் பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. காளான் சாப்பிட்றதால என்னென்ன நன்மை குழந்தைங்க பெரியவங்களுக்கு, அதை பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் இனிமேல் நம்ம அன்றாட வாழ்க்கை உணவு சம்மந்தமானது, ஆரோக்கிய சம்மந்தமானது தான் போட போகிறோம். ஹெல்த்து வெல்த் ரிலேஷன்ஷிப்பு. சரிங்களா? ஒரு வீடியோ மாதிரி இனிமேல் போடுவேன், அது ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Dharvin Physio channel.